தடுப்பு சட்டத்தை
தீவிரமாக நடைமுறைப்படுத்து.
தீவிரமாக நடைமுறைப்படுத்து.
கொட்டம் அடிக்குது, கொட்டம் அடிக்குது,
கொட்டம் அடிக்குது, கொட்டம் அடிக்குது,
சாதி வெறி கொட்டம் அடிக்குது,
சாதி வெறியின் கொட்டம் அடிக்குது.
வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது,
வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது.
சமூக நீதி பேசுகின்ற
சமூக நீதி பேசுகின்ற
திராவிட மாடல் வேடிக்கை பார்க்குது,
திராவிட மாடல் வேடிக்கை பார்க்கிறது,
வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது,
வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது.
சமூக நீதி பேசுகின்ற
சமூக நீதி பேசுகின்ற
திராவிட மாடல் வேடிக்கை பார்க்குது.
திராவிட மாடல் வேடிக்கை பார்க்குது.
ஐயையோ போகுது,
ஐயையோ போகுது,
ஐயையோ போகுது,
ஐயையோ போகுது,
இளைஞர்கள் உயிர் போகுது.
இளைஞர்கள் உயிர் போகுது.
வெறியாட்டம், வெறியாட்டம்,
வெறியாட்டம், இது வெறியாட்டம்.
தமிழ்நாட்டின் திசைகள் அனைத்தும்,
தமிழ்நாட்டின் திசைகள் அனைத்தும்,
தமிழ்நாட்டின் திசைகள் அனைத்தும்
தமிழ்நாட்டின் திசைகள் அனைத்தும்
சாதி வெறியர்கள் வெறியாட்டம்,
சாதி வெறியர்களின் வெறியாட்டம்,
சாதி வெறியர்கள் வெறியாட்டம்.
சாதி வெறியர்களின் வெறியாட்டம்.
கையை வெட்டுறான், காலை வெட்டுறான்,
கையை வெட்டுறான், காலை வெட்டுறான்.
தடுத்து கேட்க போலீஸ் இல்லை,
தடுத்து கேட்க போலீஸ் இல்லை,
தட்டி கேட்க அரசு இல்லை,
தட்டி கேட்க அரசு இல்லை,
தட்டி கேட்க அரசு இல்லை,
தட்டி கேட்க அரசு இல்லை,
தடுத்து நிறுத்த போலீஸ் இல்லை.
தடுத்து நிறுத்த போலீஸ் இல்லை.
எப்படி வாழ்வது, எப்படி வாழ்வது,
எப்படி வாழ்வது, எப்படி வாழ்வது,
மண்ணின் மக்கள் எப்படி வாழ்வது,
மண்ணின் மக்கள் எப்படி வாழ்வது,
எப்படி வாழ்வது, எப்படி வாழ்வது,
எப்படி வாழ்வது, எப்படி வாழ்வது,
மண்ணின் மக்கள் எப்படி வாழ்வது?
மண்ணின் மக்கள் எப்படி வாழ்வது?
நிலத்தை எல்லாம் அபகரிக்கிறான்,
நிலத்தை எல்லாம் அபகரிக்கிறான்,
நிலத்தை எல்லாம் அபகரிக்கிறான்.
நிலத்தை எல்லாம் அபகரிக்கிறான்.
நீதிமன்றத்துக்கு சென்று விட்டால்
நீதிமன்றத்துக்கு சென்று விட்டால்
இரண்டு கைகளை வெட்டி போடுகிறான்.
இரண்டு கைகளை வெட்டி போடுகிறான்.
நிலத்தை எல்லாம் அபகரிக்கிறான்.
நிலத்தை எல்லாம் அபகரிக்கிறான்.
நீதி மன்றத்திற்கு சென்று விட்டால்
நீதிமன்றத்துக்கு சென்று விட்டால்
இரண்டு கைகளை வெட்டி போடுகிறார்.
இரண்டு கைகளை வெட்டி போடுகிறான்.
இங்கே பாரில், அங்கே பாரில்,
இங்கே பாரு, அங்கே பாரு,
தருமபுரியில் இரண்டு கொலைகள்,
தருமபுரியில் இரண்டு கொலைகள்,
நேற்றிரவு இரண்டு கொலைகள்,
நேற்று இரவு இரண்டு கொலைகள்.
கொட்டம் அடிக்குது, கொட்டம் அடிக்குது,
கொட்டம் அடிக்குது, கொட்டம் அடிக்குது,
சாதி வெறி கொட்டம் அடிக்குது.
சாதி வெறி கொட்டம் அடிக்குது.
மதுரை மாவட்டம் மேலூரிலே
மதுரை மாவட்ட வேலூரிலே
பஞ்சமி நிலத்தை மீட்டதற்காக
பஞ்சமி நிலத்தை மீட்டதற்காக
முத்து ராசாவின் இரண்டு கைகள்
முத்து ராசாவின் இரண்டு கைகள்
தனியாக வெட்டப்பட்டுள்ளன.
தனியாக வெட்டப்பட்டுள்ளன.
வெட்டியவன் யார்? வெட்டியவன் யார்?
வெட்டியவன் யார்? வெட்டியவன் யார்?
திமுகவின் ஒன்றிய செயலாளர்
திமுகவின் ஒன்றிய செயலாளர்
கூலிப்படையை ஏவி விட்டு
கூலி படையை ஏவி விட்டு
முத்து ராசாவை வெட்டியது
முத்து ராசாவை வெட்டியது
தெரியலையா? தெரியலையா?
தெரியலையா? தெரியலையா?
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தலித் இளைஞர்களை வெட்டுகின்ற
தலித் இளைஞர்களை வெட்டுகின்ற.
தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான பிரிவை தமிழ்நாடு காவல்துறை கடந்த முப்பது ஆண்டுகளில் நிறைவேற்றவே இல்லை. Punishment for the neglect of the duties என்று தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டம் பிரிவு நான்கு சொல்லுகிறது. ஒரு டிஎஸ்பி கூட ஒரு போலீஸ் கூட இந்த சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் வேலை நீக்கம் செய்து கைது செய்திருந்தால் இவ்வளவு அக்கிரமங்களை அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய விதிகள் மற்றும் ஒழுங்குமுறை ஆவணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் பட்டியல் சமூக மக்கள் அச்சப்படுகிற நிலை இருக்கிற இடங்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஆயுதம் வழங்க வேண்டும் என்று அந்த விதி சொல்லுகிறது. ஒரு இளைஞர்களுக்கு கூட இந்த ஆயுதம் வழங்குகிற தீர்மானத்தை இந்த அரசு நிறைவேற்றவில்லை. ஒவ்வொரு மாவட்ட அளவிலும் எப்படி போதைப் பொருள் தடுப்பு சட்டம், கலால் தடுப்பு சட்டம், அதற்கென்று காவல்துறைகள் I S பிரிவுகள் இருக்கிறதோ அதை போல தீண்டாமை வன்கொடுமைகள் நிகழக்கூடிய இடங்களை கண்டறிகிற நுண்ணறிவு பிரிவையும் நோடல் ஆபீசர் என்கிற ஒருங்கிணைப்பு அதிகாரிகளையும் நியமித்து அவர்கள் மூலமாக தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு விதிகள் சொல்லுகிறது. அந்த செய்தியை தமிழ்நாடு அரசு செவிடன் காதில் போட்ட சங்காக நடத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மாநில முதல்வர், டிஜிபி, எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட தீண்டாமை விழிகண் குழு, விழிப்பு பிரிவு, கண்காணிப்பு குழு உருவாக்கப்பட்டு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு அப்படி ஒரு கூட்டத்தை நடத்தியதாகவே பதிவுகளில் இருக்கிறது தவிர கூட்டம் நடத்தப்படவில்லை. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் அங்கிருக்கக்கூடிய சமூக இயக்கங்கள், அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளை கொண்டு இந்த விழிப்பு கண்காணிப்பு குழுவை உருவாக்க வேண்டும். அப்படி போட்டிருக்கிற ஒரு சில இடங்களில் ஆள்காட்டிகளை போட்டிருக்கிறார்கள் தவிர மெய்யாக சமூகத்துக்காக உழைக்கக்கூடிய இயக்கங்களை புறக்கணித்திருக்கிறார்கள். இப்படி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசே இப்படி இருக்கிற பொழுது இந்த சட்டம் எப்படி நடை நடைமுறைப்படுத்தப்படும்? வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு ஆண்டு ஒன்றுக்கு வரவு செலவு திட்டத்தில் ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று அந்த வன்கொடுமை தடுப்பு சட்ட விதிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் இந்த அரசு செய்யவில்லை. எப்படி சட்டம் ஒழுங்காக பார்க்கிறார்கள் தவிர ஏதோ ரெண்டு பேர் வெட்டி கொண்டால் அடித்துக் கொண்டால் அதற்கு ஒரு வழக்கை போடுவது, அந்த வழக்கின் கதி என்ன என்று யாருக்கும் கவலை இல்லை. இந்த நிலைமையில் தான் இருக்கிறது. இந்த முத்துராஜ் சம்பந்தப்பட்ட வழக்கில் கூட மூன்று பேரை கூலிப்படையை கைது செய்திருக்கிறார்கள். இன்னும் நான்கு பேரை கைது செய்யவில்லை. முக்கிய குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய அதிமுக ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரனும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அவரை இயக்குகிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியும் இந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இவர்களை குற்றப்பட்டியலில் சேர்க்கவில்லை என்று சொன்னால் தனி வழக்காக நாங்கள் உச்ச நீதிமன்றம் வரை சென்று இந்த சிவகுமார், மேலூர் டிஎஸ்பி சிவகுமார் மீது வழக்கு தொடுப்போம் என்ற செய்தியை இந்த மக்கள் இயக்கங்களுடைய கூட்டமைப்பு சார்பில் தாயக மக்கள் கட்சியும் வீர சாம்பவர் படையும் ஒருங்கிணைத்திருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் இயக்கங்களும் திரண்டு போராடுவோம், வழக்கு தொடுப்போம் என்கிற செய்தியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். வணக்கம்.
வேற என்ன? வேற அவ்வளோதானா? வேற என்ன பிரச்சனை? அவ்வளோதான்.